வணக்கம், கலாதரன் நாட்டுக்கோழி வளர்ப்பு யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு incubator செய்யறதுக்கு என்னென்ன முக்கியமாக தேவை, எந்த தப்பை செய்யக்கூடாதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கால் பண்ணி டவுட்ஸ் கேட்குறாங்க. பட் என்னென்னா, அவங்க கேட்கும்போது சில பேர் வந்து முன்னாடியே கேட்டுக்கிட்டு பண்ணுறாங்க, சில பேர் incubator அவங்களே ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணுறாங்க. ஒரு ஒரு வாரம் கழித்து எக் ஹேண்டிலிங் பண்ணும்போது சிக்ஸ் எதுவுமே டெவலப் ஆகலை, என்ன பண்ணணும், இல்லை என்ன தப்பு பண்ணியிருக்கேன்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. ஸோ ரொம்ப நாளாகவே ஒரு அவேர்னஸ் வீடியோ ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னென்னா, இந்த புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நிறைய பேர் வந்து இந்த incubator செய்கிறன்ற பேரில் நிறைய தப்பு செஞ்சிடறாங்க. முக்கியமாக இன்குபேட்டருக்கு என்னென்ன பாட்டு இருந்தால் வேலை செய்யுன்ற பேசிக்கான ஐடியா இல்லை. ஸோ incubator செய்யறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருங்க. என்னென்ன பார்ட்ஸு முக்கியமாக தேவைன்றது உங்களுக்கு ஐடியா கிடைச்சதுக்கு அப்புறமா ட்ரை பண்ணுங்கள். அண்டு incubator உங்களுக்கு நீங்கள் பார்ட்ஸ் பார்ட்ஸாக வாங்கி செய்யறதுக்கும் நீங்கள் வெளியில் ஒருத்தர்கிட்ட வாங்குறதுக்கும் பெரிய ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதிகபட்சம் ஒரு முந்நூறுபாலேருந்து ஐநூறுரூபா டிஃப்ரென்ஸ் இருக்கும். என் சின்ன அட்வைஸ் என்னென்னா, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் எந்த ஐடியாவுமே இல்லாமல் செய்ய ட்ரை பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் incubator செய்யறதை விட யாராவது ஒருத்தர்கிட்ட வாங்கிடுறது பெட்டரு. ஏன்னா நம்ம ஒரு தடவை கான்ஃபிடெண்ட்டாக அதில் முட்டையை வைக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் பெரிய பொருட்செலவு மிச்சப்படுத்துறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதில் வைக்கிற ஒரு பத்து முட்டையோ இருபது முட்டையோ வீணாச்சனாலே உங்களுக்கு அந்த காசு டேலி ஆகிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ரிஸ்க் எடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கோங்க. இல்லை கண்டிப்பாக செஞ்சு தான் பார்க்க போகிறோன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பேசிஸில் தாராளமாக செய்யுங்க, தப்பு கிடையாது. பட் அதுக்கு முன்னாடி incubator எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை சொல்லிடுறேன். அண்டு அதுக்கு முக்கியமான பார்ட்ஸ் என்ன தேவைன்றதும் நம்ம பார்த்துடலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு manual incubator செய்யறதுக்கு மெயினாக நம்மளுக்கு ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸ் வேணும். இல்லைன்னா ஒரு உட்டன் பாக்ஸு, இல்லை ரெஃப்ரிஜரேட்டருடைய வேஸ்ட்டு பாக்ஸு, இல்லை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்டில் இருக்கிறது வந்து தெர்மாஸ்டாட்டுடைய போர்டு. தெர்மாஸ்டாட்டுடைய போர்டும் ஹியூமிடிட்டி மீட்டரும் இருக்குது. ஹியூமிடிட்டி மீட்டருன்றது நம்மளுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். பட் தெர்மாஸ்டாட்டுன்றது கண்டிப்பாக வேணும். அந்த தெர்மாஸ்டாட்டு தான் வந்து மெயினாக உங்களுக்கு ஹீட்டை வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்குறது. அதாவது ஒரு கோழி குஞ்சு பொரிக்கிறதுக்கு அந்த முட்டைக்கு தேவையான முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் உள்ள டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுக்கு நம்ம பல்பை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது வந்து மேனுவலாக பண்ண முடியாது. அதனால் thirty seven point degree five five degree Celsius வரும்போது பல்பு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்குன்னு ஆஃப் ஆகிக்கிறதுக்காக தான் இந்த டிவைஸ் வைக்கிறது. நிறைய பேர் incubator பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தெர்மோஸ்டாட்டை பயன்படுத்தாமையே ஜஸ்ட்டு பல்பை மட்டும் போட்டாலே போதும், முட்டை ஆட்டோமேட்டிக்காக பொரிச்சிடும்ன்றாங்க. எனக்கு கால் பண்ண நிறையா பேர் வந்து இந்த தப்பு தான் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஹோல்ஸு பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து எட்டு ஹோல்ஸு ஒரு பென்சில் இல்லை சுண்ட விரல் போகிற சைஸில் இருந்தால் போதும். இந்த ஹோல்ஸ் எதுக்குன்னா கோழியுடைய முட்டைங்க வந்து சுவாசிக்கணும், அதுக்கு காற்று உள்ளே ஏர் சர்க்குலேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த இதை வைக்கிறோம், ஓட்டையை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து வெளியில் இருக்கிற காற்று கம்பல்சரி உள்ளே வரணும், அந்த ஓட்டைக்கு பக்கத்தில் ஃபேன் மாட்டுறது, இந்த தப்பெல்லாம் செய்ய வேணாம். அதே மாதிரி ஹோல்ஸு ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். அதாவது ஒரு சுண்ட விரல் சைஸ் வரைக்கும் தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு ஹியூமிடிட்டி ப்ராப்பராக உள்ளே தங்காது. ஹீட்டு தங்காதுன்றது வேறு விஷயம், பட் ஹியூமிடிட்டி தங்காது. அதனால் உங்களுடைய ஹேட்சிங் ரேட்டு பாதிக்கப்படும். ரெண்டாவது பல்பு. மெயினாக பல்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் கலர் பல்பு, பழைய கால பல்பு இருக்குது இல்லைங்களா, அதுதான் பயன்படுத்தணும். நம்ம எல்இடி பல்பை இதில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா எல்இடி பல்பு ஜென்ரேட் பண்ணுற ஹீட்டுன்றது பத்தாது நமக்கு. அதனால் இந்த பழைய குண்டு பல்பு மஞ்சள் கலரில் எரியும் தெரியுங்களா, இன்கேண்டசன்ட் லைட்டுன்னுவாங்க, இந்த பல்பை தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது ஹீட்டை அதிகமாக ஜென்ரேட் பண்ணும். அது இல்லாமல் நிறைய பேர் கால் பண்ணும்போது என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னா, பல்பு எவ்வளோ வாட்ஸ் யூஸ் பண்ணணுன்றீங்க. சரி, எவ்வளோ வாட்ஸ் யூஸ் பண்ணணுன்றது எதுவும் ரூலெல்லாம் கிடையாது. நீங்கள் நாற்பது வாட்ஸ் பல்பு யூஸ் பண்ணலாம், இல்லை அறுபது வாட்ஸ் பல்பு யூஸ் பண்ணலாம், இல்லை இருபது வாட்ஸ் பல்பு கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற பல்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய லைட்டு எவ்வளோ சீக்கிரம் ஆன் ஆகுது, எவ்வளோ சீக்கிரம் ஆஃப் ஆகுதுன்றது வேறுபடும். அதாவது ரொம்ப இப்போ சிக்ஸ்டி வாட்ஸ் பல்பு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு பத்து செகண்ட் எரியும், பட் ஆனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஆஃப்லையே இருக்கும். ஏன்னா அது அந்த பத்து செகண்டுக்கு ஜென்ரேட் பண்ணுற ஹீட்டு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு லைட்டு போடுறது, இல்லை ஒரு லைட்டு கூட இருக்கலாம், அதுலேயும் எந்த தப்பும் கிடையாது. பட் ஹீட்டை வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். மெயினாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேன் வந்து நம்ம ஏர் சர்க்குலேஷனுக்கு வைப்போம். அந்த ஃபேன் எதுக்குன்னா நமக்கு வந்து வெளியில் இருக்க காற்றை உள்ளே இழுக்கிறதுக்கு கிடையாது. இந்த பல்பு ஜென்ரேட் பண்ணுற ஹீட்டு ஒரு ஃபேன் இல்லைன்னா என்ன ஆகும்னா, அந்த பர்டிகுலர் முட்டைக்கு மேலே எங்கே அந்த பல்பு பக்கத்தில் இருக்கிற முட்டைங்களுக்கு மேலே மட்டும்தான் ஹீட் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். மற்ற முட்டைங்களுக்கு ஹீட்டு கம்மியாக ஸ்ப்ரெட் ஆகும். இதனாலையும் உங்களுடைய ஹேட்சிங் ரேட் அடி வாங்கும். ஸோ நம்ம உள்ள ஒரு ஃபேன் எதுக்கு வைக்கிறோம்னா அந்த ஹீட்டை சர்க்குலேட் பண்ணி விடுறதுக்காக தான் வைக்கிறோம். ஸோ அந்த ஹீட்டு எல்லா இடத்துலையும் பரவும். அதனால் எல்லா முட்டைக்கும் சீரான ஹீட்டு கிடைக்கும். இதுதான் அந்த ஃபேன் வைக்கிறதுக்கு உண்டான மெயின் பர்பஸ். அதே மாதிரி இந்த தெர்மோஸ்டாட்டுடைய சென்சார் இந்த சில்வர் கலரில் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து தெர்மோஸ்டாட்டுடைய சென்சாரு. இது மெயினாக வந்து எந்த பொருள் மேலேயுமே படக்கூடாது. அதாவது முட்டை மேலேயும் படக்கூடாது, பல்பு பக்கத்துலேயும் இருக்கக்கூடாது, சென்டராக இருக்கணும். ரெண்டாவது எந்த தண்ணியில் படுறதோ இல்லை உள்ளே வைக்கிற மக்கில் படுறதோ இந்த மாதிரி எந்த பொருள் மேலேயுமே அந்த சென்சார் டச் ஆகக்கூடாது. காற்றுல மிதக்கிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டான ஹீட்டை சென்ஸ் பண்ணும்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு பர்ஃபெக்டாக பொரிக்கக்கூடிய incubator செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள் ஒரு பாக்ஸு, தெர்மோஸ்டாட்ன்றது கண்டிப்பாக கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் incubator பண்ண முடியவே முடியாது. ரெண்டாவது பல்பு, மூணாவது ஒரு ஃபேனுங்க. இது இல்லாமல் ஒரு மேனுவல் இன்குபேட்டரை செய்யவே முடியாது. அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களுடைய காசை வீணாக்க தேவையில்லை. ப்ளஸ் நீங்கள் வைக்கிற முட்டையும் வீணாகும், சரிங்களா? ரெண்டாவது, இது நம்ம incubator செய்கிறது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என் நண்பர் பண்ணுறாரு. அவருடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் நான் இந்த இதுலேயே கொடுக்குறேன் வீடியோவில். உங்களுக்கு தேவைப்பட்டால் அவர்கிட்டயே நீங்கள் incubator ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். incubator செட்டிங்ஸ் எப்படி பண்ணணும், அந்த P one P two settings அந்த தெர்மோஸ்டாட்டில் எப்படி செட் பண்ணணும், இதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோவுடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதையும் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.